திருமாவளவனை துரத்திய பாட்டாளிகள் வாயை கொடுத்து வசமாக மாட்டிக்கொண்ட சம்பவம். பேரன்பிற்குரிய தமிழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தவளை தன் வாயால கெடுன்னு சொல்லுவாங்க. அதே போல திருமாவளவன் சாராய வியாபாரிகளோடு கூட்டணி வச்சுக்கிட்டு சாராய ஆலை நடத்தக்கூடிய முதலாளிகளின் ஆதரவுல மது ஒழிப்பு நாடகம் ஒன்ன நடத்தலான்னு சொன்னார், நடத்த போறேன்னு சொன்னார். அதுல ஆரம்பிச்சது தமிழக மக்கள் அவர் மீது ஏவப்படும் கோப அலைகள். அதுல இருந்து இன்னைய வரைக்கும் அது குறைஞ்ச பாடு இல்லை. என்ன ஒரு துணிச்சல் பாருங்க திருமாவளவனுக்கு. கள்ளக்குறிச்சியில ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் கள்ளச்சாராயம் குடிச்சு 70 பேர் செத்தாங்க. எது? திமுக ஆட்சியில. அந்த திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு அப்ப அதை குறித்து வாயே துறக்காம இருந்துட்டு இப்ப சாராயத்தை ஒழிக்க போற, மதுக்கடைகளை மூட போறேன், மது ஒழிப்பு நான் மாநாடு நடத்த போறேன்னு சொன்னார். சரி, அதையும் கூட ஏத்துக்கலாங்க. ஆனா வச்சாரு பாருங்க ட்விஸ்ட். அறிவாலயத்துக்கு போயிட்டு வந்து மது ஒழிப்பு தான் திமுகவுடைய கொள்கை, அதனால திமுகவையும் அழைச்சிருக்கிறேன்னு சொன்னாரு பாருங்க ஒண்ணு. அத்தோட ஏங்க மது ஒழிப்புக்காக பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை வருஷமா போராடிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை விட மது ஒழிப்புக்காக வேற ஒரு கட்சி போராடி இருக்கா? ஏங்க அவங்கள கூப்பிடல அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல எங்களுக்கும் பாமகவுக்கெல்லாம் ஆகாது, அவங்க சாதியவாதத்தை தூக்கி பிடிக்கிறாங்க, அவர்கள் சாதி கட்சி அப்படின்னு சொன்ன அவருக்கு செய்தியாளர்கள் செப்புன்னு அரைஞ்சா மாதிரி பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏங்க எல்லா சாதிக்கும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பாமகவை சாதி கட்சின்னு சொல்றீங்க, எங்க போனாலும் PCR வழக்கை தூக்கிக்கிட்டு போய் ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷன் நின்றுக்கிட்டு எல்லா சாதி மக்களையும் பழிவாங்க துடிக்கிற நீங்க பொதுவான கட்சின்னு சொல்றீங்களேங்க, இது நியாயமாங்கன்னு செய்தியாளர்கள் பல பேட்டியில கேட்கறாங்க. அத்தோடு மட்டும் இல்லாம மருத்துவர் ஐயா அவர்களை அழைக்காம நீங்க நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு நம்பும்படியா இருக்கா, அது நாடகம் தானேன்னு கேள்விகளை பொதுவான நபர்களே கேட்கிறாங்க. அத்தோடு மட்டும் இல்லாம திருமாவளவன் வசமா சிக்கினது எங்க தெரியுமா? மது ஒழிப்பு, மது விலக்கு, மது ஆலைகளை நடத்துவது, மது ஆலைகளை மூடுவது உள்ளிட்ட அத்தனை கொள்கையும் மாநில அரசுக்கு உட்பட்டது. ஆனா திருமாவளவன் முதலாளியை காப்பாத்துறதுக்காக மத்திய அரசு பக்கம் கை காட்டினார். அதற்குத்தான் நேற்று மருத்துவர் ஐயா அவர்களும் தீர்க்கமான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்.
மது ஆலைகளை நடத்தக்கூடிய திமுக மதுக்கடைகளை மூடும் என்கின்ற நினைக்கிறது தப்பு. மதுக்கடைகளை மூட வைக்கக்கூடிய அளவிற்கு திமுகவிற்கு எதிராக போராடினால்தான் அது சாத்தியமாகும். ஒரே வாரத்துல மதுக்கடைகளை மூடணும்னு திமுக நினைச்சா மூடிட முடியும். ஆனா அவங்க மூட மாட்டாங்க. ஏன்னா சாராய ஆலைகளை நடத்துறதே அவங்க தானு சவுக்கடியை கொடுத்திருக்கிறாரு திமுகவுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனா சாராய ஆலைகளை நடத்துறவங்களையே கூப்பிட்டு திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நாடகம் நடத்துறாரு. இந்த சூழ்நிலையில தான் கிராமம் தோறும் திருமாவளவனுக்கு எதிராக கோபக்கடைகள் எழுந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில ஏறத்தாழ 3000க்கும் மேற்பட்டவர்கள் டாஸ்மாக் கடையை மூடுவதற்காக போராடிய வழக்கு வாங்கினார். மது கடைகளை மூட வேண்டும் என்று டாஸ்மாக் கடையை அடித்து உடைத்தவர்கள் பாட்டாளிகள். அப்பேற்பட்ட பாட்டாளிகள் இன்றைக்கு திருமாவளவனை எல்லா இடத்துலையும் துரத்தி துரத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க போராடி மதுக்கடைகளை மூடுவதற்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் விசிகா அதை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில திசை திருப்புகின்ற வேலையில திமுகவை காப்பாற்ற துடிச்சுக்கிட்டு மாநில அரசால் முடியக்கூடிய ஒன்றை மத்திய அரசு தான் செய்யணும்னு சொல்றாங்க என்று ஆவேசமா எழும்பியிருக்கிறாங்க. நெட்டை திறந்தாலே, ஆன்லைனை திறந்தாலே சமூக வலைதளங்கள் பழக்கம் முழுக்க கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையா போராடினாங்க, விசிகா நாடகம் நடத்துறாங்க என்று பொதுவான நபர்களும் அரசியல் சார்பற்றவர்களும் அணி அணியாக விசிகாவுக்கு எதிரான கண்டனத்தை பதிவிட்டு வராங்க. திருமாவளவன் எங்க திரும்பினாலும் அவருக்கான எதிர்ப்பு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. என்ன செய்கிறதுன்னு தெரியாம ஆட்சியில பங்கு, அடுப்பாங்கரையில பங்குன்னு கிளப்பி விட்டு அதை திசை திருப்புகின்ற வேலையை முயற்சி பண்றாரு. ஆதவ் அர்ஜுனை விட்டு தேவையில்லாத எல்லாம் தேவையானதுதான், ஆனால் அவர்களுக்கு அது தேவையற்றது. எதுக்கு பங்குங்களாம், நம்ம பம்மிக்கிட்டு கொடுக்கறத வாங்கிக்கிட்டு போயிடுவோம் என்று இருக்கிறோம். இருந்தாலும் மக்கள் அதை மறைப்பதற்கு மறப்பதற்கு எங்க போனாலும் திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. அதை மூடி மறைப்பதற்கு இப்படியான ஒன்றை ஆதவ் அர்ஜுன் மூலமாகவும் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறார். இந்த நாடகம் வெகு நாட்களுக்கு நீடிக்காது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டுமல்ல, பொதுமக்களும் உங்களை துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி.